மருத்துவர் சமுதாய மக்கள் தனது உரிமைக்காக போராட அரசியல் கட்சி ஒன்று இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த போட்டாவில் இருக்கிற தலைவர் வீரத்தியாகி விஸ்வநாததாஸ் தொழிலாளர்கள் கட்சியோட மாநில தலைவர், தலைமை ஒருங்கிணைப்பாளர் எஸ்கே செல்வம் ஐயா அவர்கள். மருத்துவர் சமுதாயத்துக்கு அரசியல் ரீதியாக மிகப்பெரிய மாற்றம் வேண்டும் நினைத்து தொடங்கப்பட்ட கட்சி தான் வீரத்தியாகி விஸ்வநாததாஸ் தொழிலாளர்கள் கட்சி என்பதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். பெரிய அளவில் வளரும், வாழும், நமது உரிமைகளை பேச அரசியல் கட்சி வேணும் மருத்துவர் சமுதாயத்துக்கு. மருத்துவர் சமுதாய மக்கள் அனைவரும் நமது வீரத்தியாகி விஸ்வநாததாஸ் தொழிலாளர்கள் கட்சிக்கு ஆதரவு தரணும். நம்ம மருத்துவர் சமுதாயம் இந்த சமூகத்தில் வாழணும், வளரணும், வாழணும், வளரணும் என்பதை உணர்ந்து அனைவரும் ஆதரிப்போம் வீரத்தியாகி விஸ்வநாததாஸ் தொழிலாளர்கள் கட்சியை.